ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காளான் ஃப்ரையும் காளான் குழம்பும் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா காளான் சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இந்த காளானுக்கு பேர் சிப்பி காளான்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து எங்கள் ஊர் சைடு கிடைக்கும் அதிகமாக. எங்கள் ஊர் என்ன ஊருன்னா ஈரோடு மாவட்டம். இந்த ஊர் சைடு இந்த காளான் வந்து அதிகமாக கிடைக்கும். இதை வச்சு நம்ம வந்து ஃப்ரையும் அதுக்கப்புறம் குழம்பும் இன்றைக்கி பார்க்கலாம். ஃப்ரைக்கு வந்து நான் வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இருக்கேன். வெங்காயம் வதங்கி வந்தோடனையும் நம்ம வந்து காளானை போட்டுடலாம். போட்டு அதையும் ஆயிலே வதக்கி விட்டுறலாம். இந்த ஃப்ரைக்கு வந்து நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. இந்த காளான்லேருந்தே வந்து தண்ணி அதிகமாக விடும். அதனால் அந்த தண்ணியிலேயே வந்து வெந்து வந்துடும். சரி வாங்க, குழம்புக்கு வந்து நான் மசாலா ஒன்று வதக்கி வச்சுருக்கேன். அது என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு, அப்புறம் தேங்காய், இதெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கிறேன். இந்த ஆறுனோடனே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம வந்து 1 ஸ்பூன் வந்து மிளகா பொடி போட போகிறோம். 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா பொடி போட்டு விட்டுக்கிறேன். அப்புறம் இந்த காளான் ஃப்ரைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது இன்னும் வேக வேக சுருங்குங்க. அதனால வந்து பார்த்தே உப்பு போடுங்க. தேவைப்பட்டால் பின்னாடி போட்டுக்கலாம். இது வந்து 10 நிமிஷத்துலேயே வெந்து வந்துருங்க. அந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரையும் நம்ம வந்து வச்சுருந்து அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரியும் செய்வாங்க. அப்புறம் வந்து மிளகு பொடி, ஜீரக பொடி போட்டும் செய்வாங்க. அது ஒரு டைப்பு. இது வந்து நான் இன்னைக்கு மிளகாத்தூள் போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, அந்த தண்ணியிலேயே வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. குழம்புக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்தோடனையும் நம்ம காளான் போட்டுறலாம். இதுவும் அதே மாதிரி தாங்க, ஆயிலில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க காளானை. காளானுக்கு தகுந்த அளவு மட்டும் நான் உப்பு போட்டிருக்கிறேன்.
ஆஃப் குக் ஆகி வந்தவுடனேயும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா, அதை ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தகுந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் குழம்புக்கு தகுந்த அளவுக்கு நான் உப்பும் போட்டுக்கிறேன். இன்னும் கூட கெட்டியாக தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து கொதிச்சு வந்தால் போதுங்க, குழம்பு ரெடி ஆயிரும். 20 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நான் வந்து இதில் 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் மட்டும் நான் போடுறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ கொதிச்சு வரட்டும். பாருங்கள், கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து சப்பாத்தி, அப்புறம் இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். Okay, bye.